அப்பா, மணி 5:30 ஆகுது. என்ன இவனுக்கு என்ன விடுறதுக்கு மனசு இல்ல. கடவுளே, எவ்வளவு நேரமா நீங்க வச்சுக்கிட்டு இருப்பான்? கூட மாட உதவி பண்ணுவான்னு பார்த்தா என்ன மட்டும் அரைக்கி விட்டுட்டு ஓடிடுறான். அது யாரு? ஐயோ, மீனாக்கு அம்மா. ஐயோ, ஒரு மூட்டை தூக்கிட்டு வராவ. ஐயோ, ஓடுறா. நிக்காம ஓடுறா. ஓடுறா. கடையில ஒருத்தரையும் காணல. தம்பி, தம்பி, மாவரைக்கு தம்பி.
கடையில உள்ள பையன் டீ குடிக்க போயிருக்காமா.
இத பாட்டி உள்ள இருப்பா, உங்களுக்கு பாட்டிக்கு சத்தம் தான் கேக்குது. ஆ சரி பாட்டி.
ஏக்கா,
இருக்கிறீங்களா கடையில?
நார்மலா கடை 5 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். ஆனா இப்ப தீபாவளி சீசன்ல அதனால 7ல இருந்து 8 மணி வரைக்குமே கடை ஓப்பன்ல தான் இருக்கும். நீங்க எப்பனாலும் அரைக்க வரலாம்.
சரி சரி, நான் வந்த நேரம் கடையில ஆள் இல்லையா? ஒருவேளை ஆள் இல்லையோன்னு திரும்பி போயிடலான்னு பார்த்தேன்.
ஆள் இல்லையா? தள்ளுங்க தம்பி. டேய் தம்பி.
நான் இப்படிதான் தம்பி தம்பின்னு கூப்பிட்டேன். அந்த ஒரு பாட்டி தான் கடையில உள்ள பையன் டீ குடிக்க போயிருக்கான்னு சொன்னாவ.
ஏக்கா, கடையில ஆள் இல்லாம ஒரு பையனை வேலைக்கு விட்டுருந்தேங்க. இன்னைக்கு தான் முதல் நாள் வேலைக்கு வந்திருந்தான். நான் சொல்லாம அவன் வீட்டுக்கு போயிருக்க மாட்டானே. தம்பி தம்பி.
யாரு, வெளியூர்கார பையனா?
இல்ல, உங்க ஊர் சைடுல இருந்து ஒரு பையன் வந்திருந்தான். டேய்.
ஐயா இருக்கட்டு, நான் இதை வச்சுக்கிட்டு போறேன், இதை அரைச்சு வச்சிருங்கன்னு நாளைக்கு சாயங்காலம் வரேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பையனை போய் பார்த்துட்டு வரேன். இப்போ உடனே அரைச்சு தருவான். ஏன்னா தீபாவளிக்கு நிறைய ஸ்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கா. எல்லாத்தையும் இங்கே நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுட்டே இருந்தோம்னா நிறைய ஆயிரும். அதனால வர வர எல்லாத்தையும் அரைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கூட்டிட்டு வரேன் அந்த பையனை. இங்க இருந்து பாட்டி வந்து
அரிசி மாவெல்லாம் அரைச்சு வச்சிருக்கு. ஐயே, கவர் கொண்டாடாம வந்துட்டோமே. இந்த வேற உள்ள போயிட்டான். கவர் கொண்டு வந்திருந்தா ஒரு 4 கவர் அள்ளி எடுத்துட்டு போயிருந்தா முறுக்கு அச்சு முறுக்குன்னு அது இதுன்னு என்னெல்லாமோ சுட்டுருக்கலாமே. ஐயோ போச்சு. ஐயோ வாரானே வாரானே, ஒன்றரை கண்ணி வாரானே. போறது இடம் கூட இல்லையே.
நீ இங்க இருக்க.
அடே பாத்ரூம் தேடி வந்தேன் பாத்துடுங்க.
ஒருத்தங்க வந்து தம்பி தம்பின்னு கூப்பிட்டு இருக்காங்களா, என்னன்னு உனக்கு கேட்க முடியாதா? ஏதாவது ஒரு திங்ஸ் கொண்டு வந்தா அதை வாங்கி கூட வைக்க முடியாதா உன்னால?
ஐயே எனக்கு கேட்கல.
ஆமா, நம்ம மில்லுல பாட்டியே கிடையாது. அவங்க சொல்றாங்க ஒரு பாட்டி வாய்ஸ் கேட்டுன்னு.
பாட்டி வாய்ஸா?
எனக்கு ஏதோ நீ தான் மிமிக்ரி பண்ணிருப்பேன்னு தோணுது.
என்னே சும்மா இருங்கனே, ஒழுங்கா பேசவே தெரியாது எனக்கு. நான் போய் மிமிக்ரி பண்ணுவேன்னு சொல்றியே.
சரிப்பா, அவங்க காஃபி கொட்டை கொண்டு வந்திருக்காங்க, அதை கொஞ்சம் திரிச்சு கொடுக்கணும் வா.
அண்ணே, நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்கிட மாட்டீங்களே.
என்ன?
என்னே, இது எங்க ஊர்ல உள்ளது. என்னே, என்னே உங்ககிட்ட சொன்னதுக்கு என்னண்ணே, எனக்கு ஒரு பிள்ளைய நல்லா பிடிக்கும்.
ஆ,
என்னே, அவ பேரு மீனாண்ணே. எனக்கு அந்த பிள்ளைய நல்லா பிடிக்கும். அந்த மீனாக்கு அம்மா தானே இப்ப இங்க வந்திருக்காவ. நான் ஊர்ல ஐடி கம்பெனில வேலை பார்க்கன்னு பில்டப் பண்ணிட்டு வந்திருக்கேனே. ப்ளீஸ் என்ன, என்ன காட்டி கொடுத்துறாதீங்க. இது என்ன பார்த்தா உடனே மீனாட்ட போய் சொல்லி கொடுப்பாவண்ணே.
அப்ப நானா இப்ப அரைச்சு கொடுக்கணும்?
என்னை அவிய போறது வரைக்கும் நீங்க அரைக்கிறது போல சும்மா பில்டப் காட்டுங்கன்னு. அவிய போனதுக்கு அப்புறம் நான் அழகா அரைச்சு வந்துட்டு வீட்டுக்கு போறேன்.
அப்போ டெய்லி நீ இப்படி ஒளிச்சு ஒளிச்சு தான் வந்து நிப்பியா உங்க ஊர்ல உள்ளவையெல்லாம் வரும்போது?
ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தாலும் எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். இந்த லுங்கி மங்கியோடி போய் நிக்க முடியுமா?
இதுக்கு தான் ஊருக்குள்ள இருந்து ஆள் எடுக்கப்படாதுன்னு சொல்லாது. உங்க அப்பா வந்து என்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தாரு, என் பையனை இங்க சேர்த்துக்கிடுங்க சேர்த்துக்கிடுங்கன்னு. ச்சே, தெரியாம சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃபோன் போட்டு உங்க அப்பா எல்லாத்தையும் சொன்னா சரி வரும்.
அண்ணே, வேண்டானே, அவன்கிட்ட சொல்லாதங்கண்ணே, வீட்டுல சோறு போட மாட்டாவண்ணே.
அப்ப மரியாதையா வந்து அவ தரதை அரைச்சு கொடுத்துக்கிட்டு வீட்டுக்கு நம்மளுடைய வழியை பாரு. பிரஸ்டீஜ் பிரஸ்டீஜ்.
அரிசு, நீ மாவரைக்கு வந்தியோ?
மாவு அரைக்கிறவனே அவன் தான்.
என்னன்னு சொல்லியாவ?
என்ன பார்த்துட்டு நிக்கா? அவ கையில இருக்கிறத வாங்கி அரைச்சு கொடு.
தாங்க தாங்க, அரைச்சு தாரேன்.
அந்த புது மிஷின்ல போட்டு அரைச்சு கொடு. மாவு போட்டதுலயே போட்டுறாத, அப்புறம் நல்லா இருக்காது.
சரி பாஸ். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. ஐயையையைய. போய் போய் மாவு அரைக்கிட்டு கம்மில மாவு அரைச்சிட்டு கிடக்கான். சீ, படிக்கக்கூடிய காலத்துல ஒழுங்கா படிச்சிருக்கணும். சீ, இந்த பையன் எத்தனை நாள் இங்க வேலை பார்க்கான்?
இன்னைக்கு தான் முதல் நாளா வந்தான்.
இந்த பையன் கொஞ்ச நாளாட்டி என் பிள்ளைங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு சுத்திட்டு தெரிஞ்சான். நல்ல வேலை. சீ, ஊர்லயே பணக்கார குடும்பம்னு வேற பேரு. அப்பா ஒரு பிசினஸ் தான் வச்சு கொடுத்தா என்ன இந்த பையனுக்கு இப்படி கேவலப்படுத்தாக்காண்டி. சீ, மாவு கம்பெனில வந்து விட்டுருக்கேன்.
ஏன்க்கா மாவு கம்பெனில வேலை பார்க்கறது ஏன் அவ்வளவு கேவலமான வேலையா?
அப்படி நான் சொல்லல.
வந்த வேலையை பார்த்துட்டு போங்க, தேவை இல்லாம பேசிட்டு நடக்குது.
முனியம்மா கொஞ்ச நெஞ்ச ஆட்டமா அடிச்சு. சீ, இந்த பயல மாவரைக்கொடி வேலைக்கு விட்டுருக்காவ. போன உடனே இந்த மீனாட்ட சொல்லணும். அப்புறம் மனசுக்குள்ளே ஆசை கீசை வளர்த்துட்டு நடந்தானாவா?
இழுவ செல்வானே இப்போ ஒழுங்கா இருக்காவளா?
யாருக்கு தெரியும்? நேத்து நைட்டு போன்ல டொக்கு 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 டொக்குன்னு இதை அடிச்சது போல இருந்து என்னன்னு சத்தம் போட்டேன். போனை போட்டான் உறங்குனான். இவன் என்னைக்காவது வசமா சிக்குவான் பத்தியா சின்ன பொண்ணு? அன்னைக்கு தான் இருக்கு. அன்னைக்கு அவளுக்கு வீட்டுக்கு ஓட்டு கேட்க போனாளா? என்ன சொன்னா? ஏதாவது சொன்னாளா?
வீட்டை சுத்தி கேமரா வச்சிருக்கால, நீங்க வந்ததெல்லாம் பாத்துருக்கா. என் வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு வெளியே நிக்கால அவ வீட்டுக்குள்ள வந்திருந்தான்னா கண்ணத்தை பழுக்க வச்சிருவேன்னு சொன்னா.
பாத்தியா அந்த பக்கெட் மண்டச்சிக்க துமுற பத்தியா சின்ன பொண்ணு?
ஊடு அது இந்த பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு அலப்பறை பண்ணிட்டு தெரியுது.
எல்லாம் எங்க வீட்டுல ஒருத்தனை வச்சிருக்கேன்ல சின்ன பொண்ணு, அவனை சொல்லணும் பாத்துக்க.
அந்த அண்ணனை கொஞ்சம் கவனிச்சுக்கண்ணே உமா. அப்புறம் தீபாவளி பண்டம் ஒன்றும் சொல்லலையா?
யாருக்கு சுட்டு கொடுக்கணும் சின்ன பொண்ணு? வீட்டுல ஒருத்தனை வச்சிருக்கனே, அவனுக்கா சுட்டு கொடுக்கணும்? அவனுக்கு டெய்லி சமைச்சு அவனுக்கு வாயில போடதே பெருசு.
ஏன்டே உங்க மாப்பிள்ளைக்கு மட்டும் தான் செஞ்சு கொடுக்கணும்னா? ஏன் எனக்கெல்லாம் வாய் இல்லையோ? நான் நல்லா செஞ்சு தானே செய்வேன், இதாவது செஞ்சு தர வேண்டியதானே.
வருஷந்தோறும் தீபாவளிக்கு பண்டம் செஞ்சு நான் தருவேன். நீ என்னைக்காவது தந்திருக்கியா?
சரி, எல்லா வருஷமும் நீ பண்டம் செய்வாளா? இந்த வருஷம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து செய்வோமா? நீ, நான், சாந்தி அக்கா.
அம்மா நான் வரல.
ஆமா, அதுவும் சரிதான். ஒருக்க கூட்டாஞ்சாறு பொங்கும்போது எல்லாரும் வீட்டுல இருந்து பொருள் கொண்டு வரணும்னு சொன்னோம். சாந்தி அக்கா வீட்டுல இருந்து ஒரு கூட தண்ணியில கொண்டு வந்தாவ.
இன்னைக்கு ஒரு சாக்கு தூக்கிட்டு போச்சா? என்னத்தக்கா கொண்டு போறியா? மாவரைக்கியா போறியா? தீபாவளி பண்டம் சுட்டதுக்குன்னு கேட்டுட்டேன் சின்ன பொண்ணு.
என்ன கடிக்கதான் செய்யல சின்ன பொண்ணு, ஒரு மாதிரி கொதறிக்கிட்டு வந்துட்டா.
என்ன சொன்னாவ?
ஃபாரின்ல இருந்து யாரோ காப்பி கொட்டை இவளுக்கு வாசில கொடுத்துருக்காவ, அதை கொண்டு திரிக்க போயிருக்கா. அதை சொல்ல வேண்டியதுன்னு சின்ன பொண்ணு. நான் தெரியாம அரிசியா திரிக்க போறியா தீபாவளி பண்டஞ்சுடன்னு கேட்டுட்டேன்னு சொல்லிக்கிட்டு என்ன கொல்ல வந்துட்டு சின்ன பொண்ணு.
நாலு முடியே வாசிக்க தெரியும்.
வேண்டாம் சின்ன பொண்ணு, ஒரு 200 ரூபா கொடுத்தா கடையில ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கிடைக்கும், அதை வாங்கி ஆசைக்கு தின்னுக்கிட வேண்டியதான்.
எங்க மாமியார் விரட்டி விரட்டியா சுடுங்க, தரையும் செய்யாது.
உன் மாப்பிள்ளை அந்த வீட்டுல தானே இருக்கான், அவன்கிட்ட சொல்லி எடுத்து தருவான்.
ஆமாக்கா, ஒரு ஃபோன் போட்டு சொல்லணும். சொன்னாலாவது ஏதாவது கிடைக்கும். இல்லைன்னு வச்சுருங்களா அவளத்தையும் அந்த பார்வதிக்கு வாயில போடுவா. அந்த பார்வதி அவ்வளோ மாட்டுக்கு வாயிலையும் ஆட்டுக்கு வாயிலையும் கோழிக்கு வாயிலையும் போடுவா.
பார்வதி பார்க்கவே இல்லை பத்துக்க இன்னைக்கு.
வேற எங்க போவா? எந்த குடும்பத்தை பிரிக்கலாம், எந்த குடும்பத்தை நாசமாக்கலாம்னு சொல்லி எங்க இருந்தாவது திட்டம் போட்டுட்டே இருப்பா.
ஒரு 10 கோழி முட்டை வாங்கினேன் சின்ன பொண்ணு, அதுக்கு பைசா கொடுக்கணும் பத்துக்க. கொடுக்கலன்னா சாவம் போட்டுட்டே இருக்கும் டெய்லி.
கொடுத்துரு கொடுத்துரு, கையில கொடுக்க முடியலனாலும் ஜிபேலையாவது அனுப்பி விட்டுரு.
ஜிபே எல்லாம் உண்டோ பார்வதி கழுகும்?
ஐயா டெய்லி பால் விற்கிறதே ஜிபேல தான் வாங்கிட்டாடா, அவளுக்கு எல்லாம் உண்டு.
சரி சின்ன பொண்ணு, அப்போ நான் வீட்டுல போய் சோறை பொங்கி வைக்கேன். என் மாப்பிள்ளை மதியம் சோறுதுங்க வருவான் பத்துக்க.
சரி, அப்போ நானும் போறேன், மங்காத்தா கிளவி பார்க்கணும்.
ஒருவேளை நான் தோத்துட்டேன் அப்படின்னா, ஒருவேளை இந்த மங்காத்த மண்ணை கவிட்டானா என்ன செய்யுது? இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தலை காணிக்க முடியுமா? ஐயோ.
மங்காத்தா, மங்காத்தா.
என்ன?
எப்பவும் கம்பீரமா இருக்கக்கூடிய மூஞ்சியா இப்படி உம்முன்னு இருக்கு?
இல்ல மஞ்சட்டை, நான் தோத்து போயிருவேனோ?
ஏன்டே நேத்து வரைக்கும் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு கம்பீரமா சொல்லிட்டு தெரிஞ்சா இப்ப ஏன்?
இல்ல மஞ்சட்டை, எனக்கு அது தப்பாவே தோணிட்டு இருக்கு. நான் ஒருவேளை தோத்து போயிருவேனோ?
உன்னை எதிர்த்து நல்லா ஸ்ட்ராங்கான ஆள் நின்னா பரவாயில்ல, அந்த பார்வதி வீதன் நிக்காவ, அவிய ஊருக்கு மொத்தத்துல என்ன நல்லது பண்ணுவாவ, கண்டிப்பா உனக்கு தான் ஓட்டு விழும். நீ ஏன் இப்படி பயந்துட்டு இருக்கா?
நீ ஏன் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, ஆனா எனக்கு என் மேல நம்பிக்கையே இல்ல.
எதுக்கு நீ இப்ப கவலையா இருக்கா? நாங்கெல்லாம் இருக்கதானே செய்யும்.
கையை பிடிச்சுக்கிட்டா.
புடிச்சுக்க. என்னாச்சு மங்காத்தா? ஏன் யாராவது ஏதாவது சொல்லிட்டாவளா உன்ன?
யாரும் ஒன்றும் சொல்லல. கனவுல நான் தோத்துருவேன் தோத்துருவேன்னே வந்துட்டு இருக்கு.
நீ தான் ஜெயிப்பா, நீ தான் ஜெயிப்பா, நீ தான் ஜெயிப்பா. நான் சொல்லேன், நான் சொல்லேன், நான் சொல்லேன், நீ தான் ஜெயிப்பா. மங்காத்தா, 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 வெளியே வந்திருக்கு உறங்கிட்டு இருக்க.
ஆ?
என்ன?
நீ மஞ்சள் கலர் சட்டெல்லாம் போட்டிருந்தா?
நான் நேரத்துல இருந்து இதே துணி தான் போட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, இப்படி மஞ்சள் சட்டை போட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தா.
ஐயே லூசு, நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்.
இது என்னது?
சிக்கன் 420.
சிக்கன் 420யா?
ஆமா.
அது என்னது 420? உன் பேரெல்லாம் சிக்கன் வச்சிருக்கா?
அவ்வளவு 420யா?
போடே, உங்ககிட்ட போய் யாரோட சிக்கன் கேட்டது? உள்ள கடுப்புல இனி நீ செஞ்சதை வேற தின்னா கூட வந்து கடுப்பால அவன் கொண்டு போ.
உனக்காண்டி ஆசையை செஞ்சேன், நீ யாருக்கு தரும்பா?
நம்ம வீட்டுல இருந்துகிட்டு நீ யார் தும்பான்னு வேற கேள்வி கேட்கலாமாடே? உன் இளையமோ இருக்கால, அவளை எதுக்கு பெத்து வச்சிருக்கு? இந்த வீட்டுல யாரும் திங்காததெல்லாம் அதுதான் திங்க கொண்டு கூட அந்த ஜென்மத்திட்ட.
அது இருக்கட்டு, இந்த கனவு கண்டியோ? உன் கனவெல்லாம் நான் தான் வரணும் மங்காத்தா.
அதை வேற ஞாபகப்படுத்தாதடே. கனவெல்லாம் நான் தோத்து போயிருவேன்லாம் கனவு வருது, பயமா இருக்கு எனக்கு.
உனக்கு மட்டுமா நீ தோத்துருவான்னு தோணுது, எனக்கு தான் நீ தோத்து போயிருவான்னு தோணிட்டு இருக்கு. ஏன் முறைக்கா?
நான் தோத்துருவேனோ, நான் தோத்துருவேனோ, நான் தோத்துருவேனோ.
எனக்கு அப்படிதான் அப்படி தோணிட்டு இருக்கு 2-3 நாளாட்டு. நீ ஓவரா ஆடுறியா, ஒருவேளை உன் ஓட்டத்துக்கு கடவுள் ஆப்பு வச்சிருவாரோன்னு தோணிட்டு இருக்கு.
மங்காத்த தெரியுமா?
ஆமா.
மர்ம மங்காத்தா தெரியுமா?
அது என்னது மர்ம மங்காத்தா? கர்மம் பிடிச்ச மங்காத்தா தெரியும்.
பொக்கு வாயா, ரப்பர் வாயா.
ஏன் ரப்பர் விளையாட்டி இருக்கு?
பெரிய மீசை வச்சோடனே மெமரி ஆம்பளை நினப்பு. ஒரு பொட்டச்சிட்டு சண்டைக்கு வரான். காலையிலே வந்திருக்கான் இந்த சண்டைக்கு பிடிக்க. போகல உன் சிக்கன் 420 பறக்கிட்டு 420 பயல.
எக்கு.
சின்ன பொண்ணு வாரா, அவன் வரதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிரு. சின்ன
வாமா வாமா சின்ன பொண்ணு வாமா. இந்தாங்க சிக்கன் எடுத்துக்கோ. சிக்கன் 65.
மஞ்சமாக்கா.
என்ன?
என்கிட்ட சிக்கன் 420 சொன்னா?
ஒண்ணு டைரக்டா வந்து 420 சொன்னா என்ன கொண்டு வர மாட்டா? அதனாலதான் சிக்கன் 420 அப்படின்னு சொன்னேன். கோவப்படாத கோவப்படாத, லவ் you.
போ ஃப்ராடு.
என்ன நல்ல பசியில வந்தனே, thanks.
சாப்பிடுமா சாப்பிடு. மங்காத்தா, சின்ன பொண்ணுக்கு ஒரு காஃபி போட்டு வரட்டாமா? உனக்கு வேணுமா?
எங்க டீ போடியா ஓடியா?
ஆமாம்மா, நீ தானே சொல்லியிருக்க விருந்துக்காரன் வந்த உடனே டீ போடணும்னு.
டீ போட போனேன்னு வச்சுக்க, டீ பேக்கு பதிலாக ஒன்னத்துக்கு பாலுக்குள்ள போட்டுறேன். அப்புறம் கொதிச்சிருவா, வெந்துருவா.
அம்மா.
உடண்டாம்ல, ஓடிடு ஓடிடு. சின்ன பொண்ணு, உன்னதாம்மா நான் தேடிட்டே இருந்தேன்.
ஆமாக்கா, வெத்தலை சொன்னான். நம்ம கட்சிக்கு நம்ம சின்னமே வைக்கலக்கு.
சின்ன பொண்ணு, போன தடவை நீ ஓட்டிக்கிட்டு இருந்தாலாமா? அப்ப நீ என்ன சின்ன வச்சிருந்தா?
ஏற்கனவே பாத்திரம் சின்னம் வச்சிருந்தேங்க.
அந்த பார்வதி?
அது புரோட்டா வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன்.
புரோட்டாயா?
ஆமாக்க.
அப்ப நம்ம இந்த தடவை சிக்கன் வச்சிருவோமா?
வேண்டாங்க, நம்ம நல்லா காஸ்ட்லியான மட்டன் வைப்போம்.
வாவ், சூப்பர் சின்ன பொண்ணு.
மட்டன் வச்சா கேவலமா இருக்குங்க. அப்ப நம்ம ஆடுன்னு வைப்போம். நம்ம சின்னம் ஆடு.
சூப்பர் சின்ன பொண்ணு, எனக்கு ஆட்டுக்குட்டி நல்லா பிடிக்கும்.
எனக்கு நல்லா பிடிக்கும் மங்கோ.
உனக்கு பிடிக்கும்னா நான் மாத்திடுவேன் பாத்துக்க. சத்தம் போடாம கடை. சரி, அது சின்ன பொண்ணு, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது பாத்துக்க.
சரிக்க.
பார்வதி என்ன சின்னம் வைக்குவோ?
யாருக்குங்க தெரியும்? அவ மேக்சிமம் இந்த தடவை காக்கா தான் வைப்பான்னு நினைக்கிறேன்.
ஏன் காக்கா சின்னம்? காக்கான ரொம்ப பிடிக்குமா?
அவளுக்கு காக்காய் பிடிக்காது, காக்காய்க்கு தான் அவளை பிடிக்கும். அவ எங்கெல்லாம் போறாளோ அங்கெல்லாம் காக்கா இருக்குங்க.
அப்படியா? எப்படி?
எக்க, இந்த விறகு பறக்கெல்லாம் போவதில்ல, அப்போ ஏதாவது மரத்துல காக்கா கூடு இருந்துன்னு வச்சுட்டுங்களா, தூக்கி வச்சுக்கிடாது. காக்கா கூட்டுல என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்து அந்த காக்கா கூட்டையுமே எரிக்க கொண்டு போயிடுவா அடுப்புல. எத்தனை நாளுக்கா காக்கா பார்த்துட்டு இருக்கான், அதுவலே கஷ்டப்பட்டுல கிட்ட.
ஆமா.
அந்தால காக்கா இவளை கொத்து கொத்துன்னு கொத்ததுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு துரியுங்க. இப்போ ஒருவேளை இவ ஃபாரினுக்கு ஃப்ளைட் ஏறி போனான்னு வச்சுடுங்களாம், ஃபாரின்ல ஒருவேளை காக்காயே இல்லைன்னு கூட வச்சுடுங்களாம். இவ போனான்னா இவ கூட காக்காயும் சேர்ந்து பேரங்க டிக்கெட் எடுத்து ஃப்ளைட்ல.
செம ஃபன், செம ஃபன். இன்னைக்கு அனிசு ஓட்டு கேட்க வரல, போர் அடிச்சு பாத்துக்க. அவன் நேத்து வரும்போது ஜாலியா இருந்தல சின்ன பொண்ணு.
ஆமாக்க, அவன் ஏன் வரலன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். என்ன இப்போ முனியம்மா காலையும் பார்த்துட்டு ஏன் அனிசு ஓட்டு கேட்க வரலன்னு கேட்கணும். ஏதோ வேலைக்கு சேர்ந்துட்டானே என்னவோ தெரியல.
அவனுக்கு யார் வேலை கொடுப்பா இப்போ?
எக்கு, அவன் படிப்புல கொஞ்சம் கம்மியான நல்ல அறிவு உண்டுக்கு. இந்த பயலெல்லாம் ஏதாவது டெக்னாலஜி கடையில் வேலை செத்தவன்னு வச்சுட்டுங்களாம், நல்லா பொழைச்சிக்கிடுவான். அதுவும் பிஸ்னஸ்லாம் பண்ணான்னு வச்சுட்டுங்க, நல்லா பொழைச்சிக்கிடுவான்.
நான் மட்டும் ஓட்டல ஜெயிச்சேன்னு வச்சுக்க, அனிஸ் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டாம்னா நான் அவனுக்கு என்ன பிசினஸ் அவனுக்கு வேணுமோ அதை நான் வச்சுக்கிடுவேன்.
நல்ல மாமி.
அதே போல என் மருமகன் வெத்தலையே நல்ல நிலைமையை கொண்டு வரணும் சின்ன பொண்ணு.
அவன் நல்ல பையன் தெரியுமா?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிட்டு இருக்கு.
மங்காத்தா.
என் புருஷர் கூப்பிடாருமா, நான் என்னன்னு கேட்கட்டா? ஆமாமா.
சரிக்கா, அப்ப நான் முனியம்மாக்கா வீட்டு போயிட்டு ஃபோன் பண்ணேன்னா. பாய்.
சின்ன பொண்ணு போயிட்டோ.
ஒரு பொம்பளை வந்தா என்ன பேசிட்டு இருக்க விட மாட்டியோ? இடையில இடையில கடந்து கத்திக்கிட்டே கிடக்கா. உனக்கு என்னதான் பிரச்சனை? சுடிதார் போட்டவன் சுடிதார் போட்டான். சுடிதார் பேண்ட போட்டா கூட கொஞ்சமாவது சகிக்கும். சுடிதாருக்கு போட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு சாரத்தையும் கட்டிட்டு தெரியும். லுங்கி மண்டையன் லுங்கி மண்டையன்.
மெண்டல், நீ நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு துணியை துவச்சு போட்டுருந்தா இல்லாட்டி அதுல காக்கா எச்சம் போயிட்டுடி.
அக்கா எச்சம் போயிட்டா ஏதாவது அழுக்குப்பட்டிருக்கும். காக்கா ஒண்ணு எச்சமே இருக்காது. காக்கா எச்சமே இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நல்லா மனத்தி பார்த்தீங்களா, போன நாத்தம் அடிக்குது.
அப்பதான் துவச்சு போடு.
சீ, எப்ப வாஷிங் மிஷின்ல கொண்டு வந்து போட மாட்டேன். வாஷிங் மிஷினே நாரிரும், நீ எடுத்து வச்சுட்டு.
வாஷிங் மிஷின் ஏன் போடணும்? கை வச்சு போவ.
உன் துணியை அதுவும் அந்த காக்கா எச்சம் போட துணியை நான் என் கையால துவைக்க மாட்டேன். முண்டக நீ.
ஃபிளாஷ்பேக்.
நான் தான் துவைக்கணும், வேற யார் துவைப்பா? ஏன் மங்க தங்க துணி நான் துவைக்காம நான் துவைச்சு போடு. பிளாஷ்பேக்ல வேண்டாம் தங்கம், நான் துவைக்கணும். யார் சொன்னா நான் துவைக்க மாட்டேன்னு சொன்னா? பாய், நான் துவைச்சு கட்டு காய போட்டு காய வச்சு அது ஒரு வேளை காயிலன்னா கூட தலையில போட்டு காய வச்சு கொண்டு பிள்ளைக்கு தந்துருவேன்.
போ. சீ, கேசரி பொடி அவளத்தையும் கொண்டு தட்டி ஒரு சிக்கன். இந்த சின்ன பொண்ணு கூட இந்த சிக்கனை திங்கல. எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல கஷ்டப்பட்டு ஜெயிச்ச பிறகு இவன் அந்த ஊர்ல உள்ள எல்லா பொறுப்பையும் ஏற்றி விட்டுறணும். அப்பதான் இவன் ஒழுங்காவி திரிவான். இந்த ஊருக்கு நல்லது செய்யாத செய்யணும். அப்படியே நிறைய புண்ணியம் வந்து சேரட்டு.
சாப்பாடு வேணுமா?
எவம்ல நீங்க கடவுளே, இந்த ராணி வச்ச கடத்தல்காரனும் என்ன தூக்கிட்டானோ போலுக்கு. இன்னொட்ட பேசவும் முடியாது, வாயில பிளாஸ்டரை ஒட்டி போட்டானுங்களே.
என்ன உன்னாலதான் பேச முடியாதுல்ல? சாப்பிடுற நேரம் மட்டும்தான் கெட்ட அவுக்க சொல்லியிருக்காரு எங்க பாஸ். நீ ராகம் பாடிக்கிட்டே கட. எங்க அம்மா சொல்லுற வர உன்னை விட மாட்டோம்.
நம்ம நம்மளே மாட்டிக்கிட்டோம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. செல்லக்குட்டீஸ், இனி அடுத்தது வயலட் மண்டை இருக்குல்ல, பார்வதி அத்தை, அவங்க வந்து ஏதோ ஒரு பிளான் வந்து பண்ணுவாங்க, சரியா? என்ன பிளான் பண்ணுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கூட ஷேர் பண்ணுங்க. செல்லக்குட்டீஸ், நீங்க மட்டும் சிரிச்சா போதாதுல்ல, எல்லாரும் சிரிக்கணும்ல. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. பண்ணிக்கிட்டு பக்கத்துல, அதாவது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலரா வரும். ஓகே செலிபிரிட்டிஸ், நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் தான் செலிபிரிட்டிஸ் பண்றீங்க. நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்றீங்க. பண்ணாலுமே அதுக்கு கீழேயுமே போய் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸே கமெண்ட் பண்றாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி. அதுவே எனக்கு எவ்வளவு பெரிய ஹாப்பி செலிபிரிட்டிஸ். THANK you celebrities, love you celebrities, love you, bye celebrities, love you.